ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மதராஸி படம் சுமாராக இருக்குது, ஆனால் பேட் கேர்ள் படம் எல்லாரும் எதிர்த்தாங்கல்ல, அந்த படம் நல்லா இருக்குது. இதுதான் பெரிய ஒரு ஷாக்கிங்காக இருக்குது எல்லாருக்குமே. வெங்கட் பிரபு இயக்குன ஒரு படத்தில் வந்து சிவகார்த்திகேயன் விஜய் கிட்டேருந்து வாங்கின துப்பாக்கி இருக்குல்ல, இந்த துப்பாக்கி தான் இந்த படத்துடைய முழு கதையுமே. அதீதமான கற்பனை, அதுக்காக அவங்க பண்ணப்பட்ட காட்சிகள் இருக்குல்ல, இந்த காட்சிகள் எல்லாமும் சேர்ந்து படத்தை வந்து ஒரு நம்பக தன்மை இல்லாத ஒரு படமாக மாற்றிருச்சு. கதை திரைக்கதைன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளவு சொதப்பல்கள், இவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்த அந்த காலகட்டத்தில் ஏஆர் முருகதாசுடைய கதையும் திரைக்கதையும் ரொம்பவும் லாஜிக் மீறலாகவும், இதை வந்து ஏஆர் முருகதாசுகிட்ட இருந்து வந்து எதிர்பார்க்கல. இப்போ சிவகார்த்திகேயனுடைய பிளான் தான் ரொம்ப கேள்விக்குறியாகி போச்சு. பெண்களுடைய பார்வையில் ஒரு பெண்ணுடைய பிரச்சனையை ஒரு பெண்ணே இயக்குனராக மாறி இயக்கும் பொழுது எவ்வளோ விஷயங்கள் இன்னும் வந்து இந்த சமூகத்தில் சொல்லப்படாமல் இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஒரு பெண்ணுடைய அம்மா சொல்கிறா, நீ வந்து நீ திருமணம் செய்து கொள்ளாமலே நீ இருந்துடாத, உன்னை பார்த்துக்க ஆள் வேண்டாமா அப்படின்லாம் சொல்லும் பொழுது இப்போ உன்னை யார் பார்த்துக்கிறதுன்னு அந்த அம்மாவை பார்த்து மக கேட்குறா. இதை ஏதோ வந்து பெண்களுக்கு எதிரான படம், பெண்கள் சமூகத்துக்கு கெடுக்கிற போகிற படம் அப்படிங்கிற மாதிரியான வெளியில் வந்து ஒரு பெரிய பிரபகண்டத்தை பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களே இந்த படத்தை பார்க்கலாம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
சிவகார்த்திகேயனோட நடிப்பில் வந்து மதராஸி படம் ரிலீஸ் ஆகிருக்கு. வந்து இவர் வெற்றிமாறன் தயாரிப்பில் அவரோட உதவி இயக்குனர் இயக்குன பேட் கேர்ள் படம் வந்திருக்கு. வந்து ரெண்டும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகிருக்கு. ரெண்டுமே ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட படம். சிவகார்த்திகேயன் படங்கிறது எப்பவுமே எதிர்பார்ப்புகள் இருக்கும். பேட் கேர்ளுக்கு நிறைய விமர்சனங்கள் வந்து ரொம்ப கான்ட்ரவர்சியெல்லாம் ஆச்சு. கோர்ட்டுக்கெல்லாம் போய் தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வந்து ரெண்டு படமும் எப்படி இருக்குது? வந்து
மதராஸி படத்துக்கு வந்து ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. பேட் கேர்ள் படத்துக்கு வந்து ஒரு பெரிய எதிர்ப்பு இருந்துச்சு. பயங்கரமான எதிர்ப்போட கோர்ட்டில் கேஸெல்லாம் போட்டு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் இந்த படம் வந்து வெளியாயிருக்கு. மதராஸி படம் சுமாராக இருக்குது, ஆனால் பேட் கேர்ள் படம் எல்லாரும் எதிர்த்தாங்கல்ல, அந்த படம் நல்லா இருக்குது. இதுதான் பெரிய ஒரு ஷாக்கிங்காக இருக்குது எல்லாருக்குமே. மதராஸி படத்தோடைய கதையை வந்து ஏஆர் முருகதாஸ் வந்து கதை திரைக்கதை எழுதி அவர் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் வந்து சிவகார்த்திகேயன் மெயின் ரோல் பண்ணார். ருக்மிணி வசந்த் அவங்க சில படங்கள் நடித்து அவர் ரொம்ப கவனிப்பு உள்ள கதாநாயகியாக இருக்காங்க. கதை என்ன அப்படின்னா, வெங்கட் பிரபு இயக்குன ஒரு படத்தில் வந்து சிவகார்த்திகேயன் விஜய் கிட்டேருந்து வாங்கின துப்பாக்கி இருக்குல்ல, இந்த துப்பாக்கி தான் இந்த படத்துடைய முழு கதையுமே.
அந்த துப்பாக்கி கான்செப்டை ஐடியா வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள தீவிரவாதிகள் வந்து கண்டெய்னர் கண்டெய்னர் துப்பாக்கியை கடத்தி கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வச்சு அதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அதை வந்து அமைதியாக இருக்கிற ஒரு மாநிலத்தை வந்து அதோட வன்முறை மாநிலமாக மாற்றலாங்கிற ஒரு ஏற்பாட்டுக்காக அவங்க வந்து பண்ணுறாங்க. இதை வந்து என்ஐஏ கண்டுபிடிச்சி அவங்கள சேஸ் பண்ணி விரட்டும் பொழுது அந்த கண்டெய்னர் துப்பாக்கிகளை வந்து, அதாவது கண்டெய்னர் கண்டெய்னர் துப்பாக்கி வர்றதே பெரிய அதிர்ச்சி. இதை வந்து கேஸ் ஃபேக்ட்ரி, அந்த கேஸ் ஃபேக்ட்ரிக்குள்ளே கொண்டு போய் வச்சிடுறாங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய அதிர்ச்சி. என்னென்னா அந்த துப்பாக்கியெல்லாம் அழிக்க முயற்சி பண்ணும்போது கேஸ் ஃபேக்ட்ரி வெடித்து இன்னும் பெரிய விபத்து நடக்கணும் அப்படின்னு, அதாவது அதீதமான கற்பனை, அதீதமான கற்பனை. அதுக்காக அவங்க பண்ணப்பட்ட காட்சிகள் இருக்குல்ல, இந்த காட்சிகள் எல்லாமும் சேர்ந்து படத்தை வந்து ஒரு நம்பக தன்மை இல்லாத ஒரு படமாக மாற்றிருச்சு. இதுக்காக வந்து சிவகார்த்திகேயனுடைய ஆக்டிங் வந்து ஒரு பக்கம், அவர் ஒரு தன்னோட இயக்குனர் என்ன சொன்னாரோ அதை வந்து செய்திருக்காரு. ருக்மிணி வசந்த் செய்திருக்காங்க, பிஜு மேனன் என்ஐ அதிகாரியாக வர்றாரு, அவரும் பண்ணியிருக்காங்க. ஆர்டிஸ்ட்டை வந்து எந்த குறையும் சொல்ல முடியாது. கதை, திரைக்கதைன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளவு சொதப்பல்கள், இவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்த அந்த காலகட்டத்தில் ஏஆர் முருகதாசுடைய கதையும் திரைக்கதையும் ரொம்பவும் லாஜிக் மீறலாகவும் அவ்வளவு ஒரு நம்பகத்தன்மை இல்லாமலும் இந்த படத்தை வந்து ரொம்ப பின்தங்க வச்சிருச்சு. அதாவது படம்
துப்பாக்கியை கொண்டு ஃபேக்டரிக்குள்ள வைக்கல, விஜய் சிவகார்த்திகேயன் மார்க்கெட்டில் கொண்டு வச்சுட்டாரு.
சரியா சொன்னீங்க. அதாவது சிவகார்த்திகேயன் மார்க்கெட்டில் கொண்டு போய் இந்த கண்டெய்னர் துப்பாக்கியை வந்து வச்சது மாதிரி இப்போ ஆகிப்போச்சு. அதனால உயிரை கொடுத்து நடிச்சிருக்காரு மனுஷன் சிவகார்த்திகேயன். ஆனால் வந்து அவரோட ஆக்டிங் எதுவுமே நம்மளை பாதிக்கலை. நம்மளை வந்து நம்மளோட இம்பேக்ட் பண்ண படம் பார்க்குறவங்கள வந்து பாதிச்சாதான் அந்த கதாபாத்திரத்தின் பின்னால் நம்ம போவோம். குறிப்பாக ஒரு உதாரணமாக ஒரு காட்சி சொன்னோம்னா, பூகம்பம், ஒரு அலுவலகத்தில் பூகம்பம் வந்துடும். இந்த பூகம்பம் வந்த உடனே எல்லாருக்கும் ஃபோன் வரும். எல்லாரும் ஃபோனும் வந்து கட்டாயிரும், பூகம்பம் சிக்னல் கட்டாயிரும். ஆனாலும் சிவகார்த்திகேயன் மட்டும் அலுவலகத்துக்கு எல்லாரும் வெளியில் கூடியிருக்கிற இடத்துல வந்து தொடர்ந்து ஃபோன் பேசிகிட்டே இருப்பார். என்னென்னா அவருக்கு ஃபோன் வரல, அவரை யாரும் அதை பற்றி விசாரிக்கலை அப்படிங்கிற அந்த அனாதை தன்மையை காண்பிக்கிறதுக்காக ஒரு காட்சி வைக்கிறார். இவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த பூகம்பத்தை மறந்துட்டு அந்த நண்பர்களெல்லாம் கூடி பேசி சிரித்து இவரை கிண்டல் பண்ணுறாங்க. டேய் லைனே கட்டாயிருச்சு, என்னடா நீ பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி. அதாவது எவ்வளோ ஒரு அபத்தமான ஒரு காட்சி இந்த காட்சி பார்த்துக்கோங்க. இதுதான் படம் முழுக்கவே இருக்குது. இதை வந்து ஏஆர் முருகதாசுக்கிட்ட இருந்து வந்து எதிர்பார்க்கல. ஏன்னா அவர் எவ்வளோ பெரிய ஹிட் படங்கள்லாம் கொடுத்துருக்காரு, துப்பாக்கி கொடுத்துருக்காரு, ரமணாலாம் என்ன மாதிரி படம், அதோடைய திரைக்கதை எல்லாம் அவ்வளவு விறுவிறுப்பாக இருக்கும்.
அவர் வந்து இந்த மாதிரி ஒரு கம்பேக் கொடுக்கும் பொழுது இவ்வளோ சொதப்பல்களான ஒரு காட்சிகளும் திரைக்கதையும் வச்சுக்கிட்டு இவர் வந்து அதை பண்ணது அப்படி வந்துருங்கிறது பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. குறிப்பாக இப்போ துப்பாக்கி பூரா யார் வாங்குறது? இங்கே எல்லாம் அடிச்சுக்கிட்டு இறந்தால் மட்டுமே வந்து ஒருவருக்கு வந்து பணம் கிடைக்குமா? அது எப்படி கிடைக்கும்? இந்த துப்பாக்கி யார் இவ்வளோ பணம் கொடுத்து வாங்குறது? இங்கே வாங்கினாலும் துப்பாக்கி வாங்கின வச்சால போகிற வர்றவங்க சுட்டுகிட்டே இருப்பாங்களா? எவ்வளவு லாஜிக் மீறல்கள் பாருங்க.
இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அவ்வளோ கொலைகள், ஆணவ கொலை வந்து எல்லா கொலையும் அருவா வச்சு தான் பண்ணுறாங்க. அருவாயே அவ்வளோ கிடையாது.
அப்புறம் சிண்டிகேட்னு ஒரு வார்த்தையை சொல்கிறேன். சிண்டிகேட்டுங்கிறது புஷ்பா படத்திலே சிண்டிகேட்டுங்கிறது என்னன்னு போட்டு கழுவி ஊற்றி எல்லாத்துக்கும் விளக்கிட்டாங்க. இந்த சிண்டிகேட்டு என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு சீன் வைக்கிறார். அப்போ எவ்வளோ பின்தங்கி இருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அட்வான்ஸ்டான கதை சொல்ல வேண்டிய ஒரு கதாநாயகனுக்கும் ஒரு இயக்குனர், அந்த மாதிரி ஒரு படம் பண்ண இயக்குனர் ஏஆர் முருகதாசன் சும்மா குறைத்து மதிப்பிடக்கூடாது. அவர் அவ்வளோ பெரிய ஒரு டெம்பரான ஒரு அவ்வளவு ஸ்பீடான ஒரு ஸ்க்ரீன் பிளே ரைட்டர் அவர். அவர் வந்து இவ்வளவு சொதப்பலாக ஒரு படத்தை எடுத்துட்டு அதை வந்து அதை கொடுக்கும்போது இப்போ சிவகார்த்தியினுடைய பிளான் தான் ரொம்ப கேள்விக்குறியாகி போச்சு. அவருடைய திட்டங்கள் இருக்குல்ல, அதாவது ஒரு கதை வந்து இயல்பான ஒரு கதைக்குள்ளே நடிக்கணும் அப்படின்னு ஒரு கதாநாயகன் முடிவு செய்தால் மட்டும்தான் அந்த படம் வெற்றி பெறும். எனக்கு இப்படி ஒரு கதை பண்ணுங்க, இதுதான் பிளேஸ்மெண்ட்டு, இங்கே தான் வைக்கணும், இங்கே தான், அப்படி யாரும் வந்து வச்சு நீங்கள் படம் பண்ணீங்கன்னா அந்த படம் ஓடாது. அதுக்கு வந்து பல படங்களை வந்து உதாரணமாக சொல்லலாம். இந்த படத்துக்கு வந்து பாராட்டப்பட வேண்டிய ஒருத்தர் வந்து ஃபைட் மாஸ்டர் தான். அனிருத் பல மியூசிக்கல் இசை இப்போ பண்ணியிருக்காங்க. அவர் வந்து பின்னணி இசை மட்டும்தான் அதில் வந்து ஓரளவுக்கு கேட்குற மாதிரி இருக்குது. பாடல் எதுவுமே அது இது வரல. இப்படியாக மதராசி படம் வந்து மக்களுக்கு ஒரு அதாவது எப்படா படம் முடியுங்கிற நிலைமைக்கு வந்து வந்துருச்சு. அப்படி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு உள்ளான ஒரு படத்தை வந்து ரொம்ப ஏமாற்றத்தை கொடுத்த ஒரு படமாக மாறினது வந்து ரொம்ப அதிர்ச்சியாக தான் போச்சு. அடுத்த படம் வந்து பேட் கேர்ள்னு ஒரு படம். அது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அவர் நம்ம வெற்றிமாறன் தயாரிப்பாக கிராஸ் ரூட்டு கம்பெனி வந்து தயாரிச்சிருக்கு. வர்ஷா பரத் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அஞ்சலி ஒரு ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க. இது வந்து படம் ஆரம்பித்து சில ட்ரெய்லர்கள் வெளி வந்தப்பவே கடுமையான எதிர்ப்பு இது வந்து கிளம்புச்சு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பெண் கதாபாத்திரத்தை மையப்படுத்தி தான் இந்த படமே வந்து உருவாயிருக்கு. அதில் வந்து அந்த பெண் வந்து பிராமண குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து ஒரு சுதந்திர போக்கை வந்து விரும்புகிற ஒரு மனநிலையில் அவர் செய்கிற சில விஷயங்களும் அவள் பேசுகிற அந்த வசனங்களும் இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தினருக்கு வந்து மிகப்பெரிய எதிர்ப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி தான் அவங்க வந்து இந்த வழக்கெல்லாம் போட்டு இந்த படம் வரக்கூடாது அப்படிங்கிறத தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஆனால் எல்லாருக்குமே அப்படித்தான் இருந்தது. அந்த படத்துடைய ஓவரால் வந்து ட்ரெய்லரில் வந்து இந்த மாதிரியான ஒரு ஆட்சேபகரமான காட்சிகளும், அந்த பெண் வந்து தன்னுடைய உடம்பையே ரசிக்கிற மாதிரியான ஒரு காட்சிகள்லாம் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அதனால் இது வந்து இந்த படம் ஏன் இப்படி வந்து எடுத்திருக்காரு வெற்றிமாறன் அப்படின்னு கூட பலரும் கேட்டாங்க. ஆனால் படத்தை வந்து நம்ம பார்த்த பிறகு தான் இந்த படம் வந்து எவ்வளவு பெரிய ஒரு ஒரு பெண்களுடைய பார்வையில் ஒரு பெண்ணுடைய பிரச்சனையை ஒரு பெண்ணே இயக்குனராக மாறி இயக்கும் பொழுது எவ்வளோ விஷயங்கள் இன்னும் வந்து இந்த சமூகத்தில் சொல்லப்படாமல் இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. படம் வந்து தொடங்கின கொஞ்ச நேரத்தில் வந்து பல ரொம்ப ஒரு தொய்வாக இருந்தாலும் அடுத்தடுத்த காட்சிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு பள்ளிக்கூட மாணவி அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளே அவளுக்கு ஏற்படுற ஒரு சின்ன ஒரு இன்ஃபாக்சுவேஷன் சொல்கிற இனக்கவர்ச்சி மூலமாக வர்ற காதல், அது மூலமாக அவளுக்கு ஏற்படுற களங்கம், ஒரு கெட்ட பேர், பள்ளிக்கூடத்தில் மாட்டிக்கிட்டு முழிக்கிற அந்த காதல் வெளிப்பட்டு மாட்டிக்கிட்டு முழிக்கிற அந்த விஷயம், இந்த ஒரு ஒரு ஆச்சாரமான ஒரு அந்த குடும்பத்தில் வந்து அவங்களுடைய அம்மா அந்த குடும்பத்துக்காகவே உழைச்சி போடுற, அங்கே அதே பள்ளிக்கூடத்தில் டீச்சராக இருக்காங்க. அந்த டீச்சருடைய அம்மா இன்னும் அந்த, அதாவது அந்த கதாநாயகியோடைய பாட்டி, அவங்களும் வந்து இன்னும் அந்த ஆச்சாரத்தை எப்படி கடைபிடிச்சிக்கிட்டு இந்த பெண்ணோட சேட்டைகளெல்லாம் தாங்கிக்கிட்டு அவங்க இருக்காங்க அப்படிங்கிறதையும் ரொம்ப ரசிக்கிற மாதிரி இந்த எடுத்திருக்காங்க. வர்ஷா பரத் வந்து எடுத்திருக்காங்க. அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னென்னா, இந்த பெண்ணுடைய பள்ளிக்கூட நிலை, அதுக்கு பிறகு கல்லூரிக்கு வரும் பொழுது அவள் என்ன மாதிரியான எதிர்பார்ப்பை வச்சிருந்தா, எப்படியெல்லாம் வந்து காதல் அவரை துரத்திக்கிட்டே வருது, அங்கு அவளுக்கு வந்து காதலன் மூலமாக என்னென்ன பிரச்சனை வருது, அதுக்கப்புறம் அவருடைய சுற்றத்தில் இருந்த நட்புகள் எல்லாம் திருமணம் செய்து கொண்டு போன பிறகும் அவளுக்கு திருமணம் ஆகாமல் ஏன் போச்சு அப்படிங்கிற விஷயமும், அந்த திருமணமான நண்பர்களை சந்திக்கும் பொழுது தான் வந்து எவ்வளவு பெரிய இழப்பை சந்திச்சிட்டோம் அப்படிங்கிற அந்த பெண் அடைகிற ஏமாற்றமும் ஏக்கமும், முதல் காதலை பள்ளிக்கூட காதலை அங்கீகரிக்காத தாய் தந்தையர் மேலே வர்ற வெறுப்பும், இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக வந்து இந்த வர்ஷா பரத் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ காட்சிப்படுத்தியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் பாலச்சந்திரனுடைய அது அவ்வளவு நுட்பத்தையும் இந்த வர்ஷா பரத் வந்து இந்த ஒரு படத்தில் வந்து காமிச்சிருக்காங்க. எதிர்ப்புக்குள்ளான படம் இது. அப்போ யார் எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கணும்ல. நீங்கள் என்னென்னா, ஒரு பெண்ணுடைய அம்மா சொல்கிறா, நீ வந்து நீ திருமணம் செய்து கொள்ளாமலே நீ இருந்துடாத, உன்னை பார்த்துக்க ஆள் வேண்டாமா அப்படின்லாம் சொல்லும் பொழுது, இப்போ உன்னை யார் பார்த்துக்கிறதுன்னு அந்த அம்மாவை பார்த்து மக கேட்குறா. மக கதாபாத்திரம் கேட்கும்போது அம்மாவால் பதில் சொல்ல முடியல. ஏய் சட்னி எடுத்துட்டு வாடின்னு வெளியிலேருந்து அப்பா வந்து சொல்கிறாரு. இப்போ உன்னை யார் பார்த்துக்கிறது? நீயா பார்த்துக்கிற, அவரா பார்த்துக்கிறாரு? உன்னைய நீ தானே பார்த்துக்கிற, அது மாதிரி தான் நான் பார்த்துக்குவேன் அப்படிங்கிற அந்த பெண்களுடைய சுதந்திர மனநிலையை வந்து அந்த காட்சியில் வந்து பதிவு செய்கிறாங்க. ரெண்டாவது, அந்த வீட்டில் வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு திருமண நிகழ்ச்சி நடக்கும். அதாவது அது ஒரு சடங்கு ஒரு நடக்கும். அந்த திருமணமானவங்களுக்கு குழந்தையோட இருக்கும். அந்த குழந்தைய வந்து கூட்டத்துக்குள்ளே வச்சு அந்த ஹோமம் வளர்க்குற இடத்துல வைக்கும்போது அந்த குழந்தை வந்து அழுகும். அழுதோன்னா இந்த கதாநாயகி அஞ்சலி ஜெயராமன் வந்து குழந்தைய தூக்கிட்டு ஜன்னல் பக்கம் வந்து உட்கார்ந்தோன்னா குழந்தை வந்து சிரிச்சுக்கிட்டு ஹாப்பியாக இருக்கும். அப்போது ஒரு குழந்தையோட மனநிலையில் வந்து நீ வந்து எங்கே இருக்கணுங்கிறத அந்த குழந்தை தான் முடிவு பண்ணணும். அம்மா மடியில தான் இருக்கணும்னு சொல்லி நீ முடிவு பண்ணக்கூடாது. அங்கிருந்து அவளுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படிங்கிறத அந்த குழந்தை கதாபாத்திரத்திலிருந்து அந்த வர்ஷா பரத் வந்து சொல்லியிருப்பாங்க. கதாநாயகியோட நிலையில இருந்து சொல்லியிருப்பாங்க. திரும்ப அம்மாவோட நிலைக்கு ஒரு நியாயம் வேணும்ல. அப்போ என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அஞ்சலி ஜெயராமன் வந்து தனியாக ஒரு அறை எடுத்து தங்கி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அங்கே வந்து அவங்க ஆசையாக வளர்த்து ஒரு பூனைக்குட்டி வந்து வெளியில் போயிடும். அம்மா தெரியாமல் கதவை திறந்து விட்டுரும். அப்போ தான் பார்க்க வந்திருப்பாங்க, தெரியாமல் கதவை திறந்து விட்டுருப்பான், அது வெளியில் போயிடும். அப்போ அந்த அஞ்சலி கதாநாயகி வந்து சொல்லிட்டு அம்மாவை கொஞ்சம் கடிஞ்சு கோவப்பட்டுக்குவோம், அம்மா அந்த பூனைக்கு எதுவுமே தெரியாதும்மா, அது வந்து வீட்டுக்குள்ளே வளர்ந்த பூனை, அது வெளியில் சாப்பாடு எப்படி இருக்குன்னு கூட தெரியாது, அது வீட்டுக்குள்ளே வளர்ந்ததுனால வெளி உலகத்தை வந்து அதால் கண்டுபிடிக்க முடியாதும்மா, அதை அட்ஜஸ்ட் பண்ண தெரியாது, யார் என்ன பண்ணப்பாங்கன்னு தெரியாது அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லும்போது தான் வந்து நமக்கு புரியும். அப்போது அம்மாவுடைய கதாபாத்திரத்தில் அவங்க நிலையிலிருந்து பார்க்கும் பொழுது அம்மா கேரக்டர் சொல்லாது, இப்படி தானடி நான் இருப்பேன்னு சொல்லாது. அதுதான் அங்கே பெரிய விஷயம். நம்ம புரிஞ்சுக்கணும். எனக்கு வந்து அப்படித்தானே, நீ வந்து அப்படித்தானே, நீ வீட்டுக்குள்ளே வளர்ந்த, என்னுடைய பார்வையிலே வளர்ந்த, வெளி உலகம் வந்து உனக்கு என்ன ஆபத்து வருங்கிறது தெரியாது அப்படிங்கிறது வந்து அம்மாவுக்கு தோணும். பூனையை வந்து குழந்தையா நினச்சிக்கிட்டு இருக்க மகளுக்கு ஒரு தாயின் மனநிலையை வந்து காமிச்சிருக்க ரொம்ப பிரமாதமாக அந்த இயக்குனர் வந்து எடுத்திருப்பாங்க. இதை ஏதோ வந்து பெண்களுக்கு எதிரான படம், பெண்கள் சமூகத்துக்கு கெடுக்கிற போகிற படம் அப்படிங்கிற மாதிரியான வெளியில் வந்து ஒரு பெரிய பிரபகண்டத்தை பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களே இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் வெளிவர்றதுக்கு முன்னாடியே இந்த பேட் கேர்ளை வந்து இது மோசமான படம் அப்படின்னு சொல்லி சித்தரித்தது வந்து அது வந்து ஒரு பெரிய அரசியல் பின்னணி தான் நான் நினைக்கிறேன்.
ஆனால் குறிப்பாக அதில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பிராமண சமூகத்துக்கு எதிராக தமிழ் சினிமாவில் தொடர்ந்து வந்து ஒரு ஒரு கிண்டலாகவும் ஒரு எதிர்ப்பாகவும் ஒரு குரல் வந்துக்கிட்டே இருக்குது, அதோட பிரதிபலிப்பு அந்த படம் ஒன்று கூட சொன்னாங்க.
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் ஒரு இடத்துல கூட வரல. ஒரு அந்த காலனியில் வாழ்கிற பல பேருடைய அந்த குடும்பம் ஒன்று குடும்பம். அந்த பொண்ணு வந்து பிராமண குடும்பத்தில் இருக்க பொண்ணுங்கிறத அதில் ஃபுல்லாக அங்கே வந்து எதிர்ப்பு குரல் ஒரு பெரியவர் விடுவார். இவ வந்து திருமணம் பண்ணிட்டு வெளியில் போனவா, வேற ஒரு காதலர் திருமணம் பண்ணிட்டு வெளியில் போனவ வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த பாட்டி இறந்து போனப்போ வந்தபோது பெரியவர் ஒருத்தர் சத்தம் போடுவார். அதில் உள்ள ஒரு சின்ன பையன், ஒரு யங்ஸ்டர் பையன் சொல்லுவான், அப்படியாப்பா உனக்கு வேணா ஆட்டோவை பிடிச்சி தரவா தாத்தா, நீ வேணா கிளம்புறியா அப்படின்னு கேட்பான். ஸோ அங்கேயும் அந்த வந்து தலைமுறை மாறிக்கிட்டு வருது அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன், பாலச்சந்திர அரங்கேற்றத்தில் காட்டாத காட்சியவா இந்த வருஷா பரத்தை காட்டிட்டாங்க. இன்றைக்கு வந்து பெண்கள் வந்து அதிக சுதந்திரத்தில் இருக்காங்க. ஆனால் பாலச்சந்திரன் இருந்த காலத்தில் இருந்த நெருக்கடி மாதிரி பெண்களுக்கு இப்போ கிடையாது. ஆனாலும் இன்னும் பல பெண்களுடைய, அதாவது பெண்களுடைய பல பிரச்சனைகளை பற்றி பேசாமல் இந்த சமூகம் இருக்குது அப்படிங்கிறத வருஷா பரத் இந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான படங்கள் தான் காட்சிகள் வந்து சென்சாரால் அங்கங்கே கட் பண்ணப்பட்டிருக்கிறதுனால சில இடங்கள் வந்து நமக்கு வந்து ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. சில காட்சிகள் வந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியல. அதுக்கு காரணம் வந்து அவங்க எடிட் பண்ணியிருக்காங்க. அப்படி அந்த எடிட் பண்ண காட்சிகள்னால படம் வந்து நமக்கு வந்து ஏன் இந்த இடத்துல இப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. நாமளாக புரிஞ்சுக்கணும், சென்சாரில் வந்து கட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி இந்த படம் வந்து எவ்வளவு எதிர்ப்புக்குள்ளாச்சோ அவ்வளவுக்கு நெஞ்சுக்கு நெருக்கமாக வந்து மாறின படம் பேட் கேர்ள். அது பேட் கேர்ள் இல்லை, அது குட் கேர்ள்.
எதிர்பார்க்கப்பட்ட படம் சிவகார்த்திகேயனோடது, ஆனால் அது ரொம்ப ஏமாற்றமாச்சுன்னு சொன்னீங்க. வந்து அது அவரோட தலையீடு ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. அந்த படம் வந்து இப்படி போனதுக்கு வந்து முருகதாஸ் படங்கள்ல இவரோட தலையீடு காரணமாக தான் அந்த கதை அப்படி ஆயிருக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ சிவகார்த்திகேயனோட அடுத்தடுத்த மூவ்கள் எப்படி இருக்குது, என்ன மாதிரி கதைகள் அவர் கேட்குறாரு?
இன்றைக்கு அரசியல் இருக்கிற விஜய் முதற்கொண்டு விஜய், ரஜினி எல்லாருமே நிறைய படங்களை நடிச்சுட்டு பல விஷயங்களை பேசிட்டு பல டைமென்ஷன் சொல்ல கதைகளில் நடித்தது. அதுக்கு பிறகுதான் வந்து அவங்க வந்து பொலிட்டிக்கலில் வந்து கால் எடுத்து வச்சாங்க. ஆனால் சிவகார்த்திகேயனுடைய நகர்வு வந்து எனக்கு என்னவோ அவர் வந்து நல்ல கதையுள்ள படத்தில் நடிக்கணும்னு அவர் நினைக்கல. அவர் வந்து தன்னை மையப்படுத்துகிற ஒரு கதைக்குள்ள தன்னை மையப்படுத்துகிற கதையாக யார் பண்ணுறாங்களோ அவங்க கூட நடிக்கணும்னு விரும்புகிறாரு. அது வந்து ஒரு தவறான ஒரு திட்டமிடுதல் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து கதை தான் தேர்வு பண்ணணும். கதையை தேர்வு பண்ணி அந்த கதாநாயகனை மக்களுக்கு பிடிச்ச பிறகு தான் நீங்கள் அவங்க வந்து உங்களை நீங்கள் எங்கே போனாலும் உங்களை வந்து விரும்புறதுக்கு அவங்க ஒரு கூட்டம் வரும். ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வந்து நம்ம வந்து விரும்புகிற மாதிரி ஒரு கதையை வந்து இவர் விரும்புகிற மாதிரி ஒரு கதையை தேர்வு பண்ணிக்கிட்டு அதுக்கு ஒரு காட்சிகளை செட்டப் பண்ணி நடிக்கிறது வந்து அது வந்து இவருக்கு வெற்றியை கொடுக்காது, அது வந்து பெரிய வீழ்ச்சியை தான் கொடுக்கும். அதுக்கு வந்து இந்த படம் வந்து மதராசி படம் வந்து ஒரு பெரிய உதாரணம். அப்படிதான் அந்த படத்தை வந்து எதிர்பார்ப்புக்குள்ள படம் வந்து ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு, எதிர்ப்புக்குள்ளான படம் வந்து வரவேற்பை பெற்றிருக்கு நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே.